ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். அடியேன் முகநூலிலும் வாட்ஸ்அப்லேயும் ஒரு கதை படித்தேன். ரொம்ப அற்புதமான கதை, ஆன்மீகம் சார்ந்த கதை. நம் பலருக்கும் இருக்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு கதையாக இருந்த காரணத்தினாலே அதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அநேகமாக நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது நம்ம பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிற போது நம் உடன் ஆரம்பித்தவர்களாக இருப்பார்கள், இன்னும் சொல்லப்போனால் நமக்கு பின்னாடி ஆரம்பித்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவங்கெல்லாம் ஒரு நிலையை அடைந்து கொண்டே இருப்பார்கள். சாதாரண வாழ்க்கை பயணத்தில் பொருளாதார ரீதியாகவும் சரி, ஆன்மீக பயணம், ஜபம், உபாசனா மார்க்கத்திலையும் சரி, அந்த மாதிரி நம்மோடு ஆரம்பித்திருப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு பின்னாடி ஆரம்பித்திருப்பார்கள், அல்லது நம்மை பார்த்தே அந்த துறைக்கு வந்தும் இருப்பார்கள். ஆனால் அவர்களெல்லாம் ஒரு பல நிலைகளை கடந்து கொண்டு சென்று கொண்டே இருப்பார்கள். நமக்கு மாத்திரம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே நடக்காத மாதிரியே இருக்கும். அந்த நேரத்தில் நாம் எல்லாரும் போய் என்ன பண்ணுவோம்? அம்பாளை நொந்து கொள்ளுவோம் இல்லையா? அப்படி நொந்து கொள்ளுகிற போது அவள் வந்து சிரிச்சுக்கிட்டு இருப்பா அம்பாள். ஏன்னா அவள் நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத அவளுக்கு தான் தெரியும். அதை உணர்த்தக்கூடிய ஒரு அழகான கதை இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஒரு மகரிஷியோட காலை கட்டி கொண்டு ஒருத்தர் ஓன்னு அழுதுகிட்டு இருக்கார். சொல்கிறார், நிறைய உபாசனை பண்ணுறேன், ஒரே சோதனை ரோதனையாக இருக்கிறது. நான் பண்ண உபாசனைக்கு என் முன்னாடி இந்நேரம் அம்பாள் வந்து நிற்க வேணாமா அப்படின்னு அவர் சந்தேகத்தோடு கேட்குறார். ஏன்னா ரொம்ப ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கார், எல்லாம் பண்ணுறார், அம்பாளை பார்க்க முடியலையேன்னு அவருக்கு அவ்வளோ ஏக்கமாக இருக்கிறது. அப்போ மகரிஷி சொல்கிறேன், முதல்ல மனசை தளர விடாத. ரெண்டாவது, நான் ஏதோ உபாசனை ஜபம் தர்ப்பணம் பண்ணித்தான் அவ வயிறு நிறைஞ்சுதுன்னு நினச்சிடாத. இப்படித்தான் ஒரு மண் தன்னுடைய முயற்சியாலேயே பலகாத தூரமுள்ள கங்கையை நோக்கி பவித்திரமாக காற்றுல பறந்து பறந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது கூட வந்த மண்ணெல்லாம் போய் போய் கங்கையில் கலந்து கொண்டது. இன்னும் கொஞ்சம் தூரம்தான், சில காத தூரத்தில் போனால் கங்கை கரை வந்துடும்ன்ட்டு அந்த மண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் மனுஷனுக்கு சோதனை போலவே மண்ணுக்கும் சோதனை வந்தது. இது இன்னும் கொஞ்சம் காற்றடிக்கும், நாம் பறந்து போய் அடுத்தது கங்கையில் போயிட்டு மூழ்கலாம்னு நினைக்கிற போது அந்த இடத்துல ஒரு குயவன் வந்து அந்த மண்ணை அள்ளிட்டு போயிட்டான். அள்ளிட்டு போனதோடு கிடையாது, ஜலத்தை விட்டான், காலாலேயே மிதி மிதி மிதின்னு மிதிச்சான். ஜெகதம்பிகா, இப்படி இவன் காலில் மிதிபட வச்சு பார்க்குறையேம்மா, கண்ணில்லையான்னு மண்ணு திட்டிச்சான் அம்பால. திட்டின ஈர மண்ணை அடித்து பானை செஞ்சுட்டான். அதோட கிடையாது, சுட வேற வைக்கிறான்.
கடை தெருவுக்கு போய் 10 ரூபாய்க்கு விற்றுட்டான். மண்ணுக்கு ஒரே சோதனை, அது ஒரே அழுதுகிட்டே இருக்குது. மண்ணாக துடித்தேன், குயவன் காலாலேயே மிதிப்பட்டேன், சூடு வேற பட்டேன், இப்போ பானை நல்லா இருக்கா, சூடு பட்டது சரியான்னு போகிற வர்றவன்லாம் என்னை 10 ரூபாய்க்கு 10 தட்டு தட்டுறானே, தாயே ஜெகதம்பிகா நீ இருக்கியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மண் புலம்பி தள்ளிடுச்சு. மனுஷன் இப்படி புலம்புவான், மண்ணுமா புலம்பிடுச்சின்னு அவர் கேட்குறார். ஆமாம்பா அப்படின்றார் மகரிஷி. அப்புறம் என்ன நடந்தது? பூசாரி வந்தார், மண் குடம் வாங்கினார். அதை கங்கைக்கு கொண்டு போனதும் குடத்துக்கு ரொம்ப சந்தோஷம், அப்படியே கூத்தாடுது, தாயே என் கனவு நனவாக்கினியா அப்படின்னு சொல்லிட்டு கங்கையிலே குடத்துக்கு நீர் எடுக்கிறார். மண்ணின் மனமும் ஆனந்த பேரின்பத்திலே பூசாரி குடத்தை எடுத்துக்கிட்டு போனார். முக்கியமான சக்தி பீடத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு கொண்டு போகிறார். எந்த தேவியை திட்ட தோன்றியதோ அதே தேவி அங்கே சிரித்து கொண்டிருந்தாள். மண் குடத்தை எடுத்து கங்கை நீரால தேவிக்கு அழகான அபிஷேகம் செஞ்சார். அம்மா ஜெகஜனனி பரதேவதா, மிதிப்பட்டு சுடுபட்டு இன்று என்னை ஆனந்த சாகரத்தில் ஆழ்த்தினாயே, உன்னுடைய லீலை எது என்று அறியாமல் புரியாமல் போனேனே ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த கண்ணீர் வடித்ததாம் அந்த மண் குடம். அப்படித்தான் அம்பாள் யாருக்கு என்ன கொடுக்க வேணுமோ அதை அவ்விடத்தில் நிச்சயமாக கொடுத்தே தீர்வாள். இப்போ நாம் என்ன பண்ணணும்? அந்த நம்பிக்கையோடு பயணம் செய்ய வேண்டும். விடாமுயற்சியோடு பயணம் செய்து கொண்டே இருந்தோம்னா அம்பாள் நிச்சயம் இந்த மண் குடத்துக்கு எப்படி அனுகிரகம் பண்ணாரோ அதே மாதிரி நம் எல்லோருக்கும் பண்ணுவாள் அப்படிங்கிற முழு மூச்சோடும் நம்பிக்கையோடும் நம்முடைய வாழ்க்கை பயணத்திலும் சரி, ஆன்மீக பயணத்திலும் சரி தொடர்ந்து அவசியம் நாம் முன்னேறுவோம். ஏன்னா இப்போ இந்த மண்ணு பாருங்கள், மற்ற மண்ணெல்லாம் பறந்து போச்சு, கங்கையில் குளிச்சுதே, நம்மளால் மூழ்க முடியலையேன்னு நினச்சிது. இதோடு புறப்பட்ட மண்ணெல்லாம் வெறும் கங்கையில் கலந்தது, அவ்வளோதான் நடந்ததே தவிர அடுத்த நிலைக்கு செல்ல முடியவில்லை. ஆனால் இந்த மண்ணுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம், அம்பாளுக்கு நித்தியமும் புனிதமான கங்கை நீராக எடுத்துக்கொண்டு வந்து தேவிக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய மகத்தான பாக்கியம் கிடைச்சது இல்லையா? அதனால் தேவிக்கு யாருக்கு எதை எப்போது எப்படி எங்கு கொடுக்க வேண்டும் என்பது அவள் நிச்சயம் அறிவாள். அதன்படி நமக்கு நிச்சயம் அனுகிரகமும் செய்வாள் என்கிற நம்பிக்கையோடு மற்றவர்களோடு ஒப்பிட்டு கொள்ளாமல் நாம் நம்முடைய பூஜைகளையும் வழிபாட்டு முறைகளையும் முறையாக செய்தோமானால் நிச்சயம் அம்பாள் நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தே தீருவாள் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக உணர்த்தக்கூடிய கதை. மும்பை நாகராஜ வாத்தியார் அவர்கள் எழுதியதாக பதிவிலே படித்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நாமும் அந்த நம்பிக்கையோடு பரதேவதையுடைய திருவடிகளிலே எப்போதும் சரணம் அடைவோம்னு கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன்.